Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் இதயம் தொட்ட அன்பு சொந்தங்களுக்கு காலை வணக்கம் நண்பா. ஸோ மீண்டும் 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 உருவாக்க வேண்டி இருக்கும், மீண்டும் சந்திக்க வேண்டி இருக்கும், மீண்டும் ஊடல் கொள்ள வேண்டியிருக்கும், மீண்டும் கொலை செய்ய வேண்டியதிருக்கும், அவளே உயிர்ப்பிக்க வேண்டியதிருக்கும். உறவுகளுக்காகவே என்னவோ வாழும் கனவுகள் காண்கிறாள் மீண்டும் மீண்டும். ஒரு குட்டி கவிதை நண்பா. ஒருவரிடம் நம்மையே இழப்பதுதானோ அன்பின் பிறப்பிடம் என்னவோ? இல்லை, நம்மை இழக்காத ஒருவர் கிடைப்பதுதான் அன்பின் பிறப்பிடம். எல்லா மனிதர்களுக்கும் அன்பும் மனிதமும் சரிசமமாக கிடைக்கும் வரை நாம் போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். விழுகின்ற மழை நீர் வீணாய் போவதில்லை, வீசுகின்ற காற்று தென்றலாய் மாறாமல் இல்லை, அழுகின்ற இதயத்தின் அன்பு என்றும் குறைவதில்லை, தொழுகின்ற நல்ல வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்காமல் இல்லை. எழுந்து வா நண்பா, ஏசுகின்ற கூட்டத்தை ஏறி மிதித்து வா. கையில் பணம் இல்லை, கையேந்தும் எண்ணமும் இல்லை, உடுத்த நல்ல உடை இல்லை, உறவுகளிடம் தஞ்சமடைய மனமில்லை, உடம்பில் உயிர் உண்டு, உழைத்திடுவேன் என்ற தன்னம்பிக்கை உண்டு. பல பேர் மனதில் இந்த எண்ணங்கள் உண்டு. ஸோ யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே, உனக்குள்ள மரியாதையை இழந்து விடுவாய். ஆயிரம் பேரிடம் யோசனை கேள், ஆனா முடிவு மட்டும் நீனே எடு. ஸோ உலகத்துல கூட்டு குடும்பமாக வாழ்வது தேனீக்கள் மட்டும்தான் நண்பா. சந்தேகம் இருந்தா அந்த குடும்பத்துல ஒருத்தனை தொட்டு பாருங்க, சொந்த பந்தம் எல்லாம் சும்மா பறந்து பறந்து வந்து கொட்டி காலி பண்ணிடுவாங்க பாருங்க. ஒரு குட்டி மெசேஜ். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை. மனமே பதற்றப்படாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் நூறு குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். வாழ்வில் வெல்ல பிடிவாதமும் நம்பிக்கையும் தான் இருக்க வேண்டும், பயம் அல்ல. புகழை மறந்தாலும் அவமானங்களை மறக்காதே, அது இன்னொரு முறை அவன அவ அவமானப்படாமல் காப்பாற்றும். ஸோ அம்மா அப்பா தங்கள் கஷ்டப்பட்டதை சொல்லும்போது கதையாக தெரிஞ்ச நமக்கு இப்போ நாம் வாழும்போது தான் தெரியும் அது கதை இல்லை வாழ்க்கைன்னு. எல்லாரும் உணரும் காலம் கண்டிப்பாக வரும் நண்பா. ஸோ வெளிநாட்டு வேலை ஓய்ந்து இருக்கையில் சாய்ந்து கொள்ள தாயும் இல்லை, இன்பமாய் இருக்கையில் அன்பு கொள்ள தாரம் இல்லை, கோபமாய் இருக்கையில் கொஞ்சி பேச குழந்தை இல்லை, ஏங்கி இருக்கையில் தாங்கிக் கொள்ள நட்பும் இல்லை, நல்ல உணவும் இல்லை, சொல்ல உறவும் இல்லை. இதையெல்லாம் விட்டுவிட்டு நான் வந்தேன் வெளிநாடு. எனையென்று யார் அறிவார் இங்கு நான் படும் பாடு. ஸோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் மனதில் நினைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நண்பா இது.
ஸோ பெண் சண்டையிட்டு கொண்டிருக்கும் வரைதான் அந்த உறவுக்கு உயிர் இருக்கும். அவள் அமைதியாகிவிட்டாலும் வச்சுக்கோயேன், அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அந்த உறவுக்கு உயிர் இருக்காது. கண் தெரியாத பிச்சைக்காரரின் தட்டில் விழுந்த பண நோட்டுகளை விட யாரோ போட்ட ஒற்றை ரூபாயின் சத்தத்தால் புன்னகைத்தான். யாருக்கு தெரியும், ஒருவேளை ஒற்றை ரூபாயில்தான் ஒளிந்திருந்தது போல அவரின் புன்னகை. முன்னால் இந்நாள் என்றெல்லாம் இல்லை, காதல் எந்நாளுக்குமானது. உனக்கும் எனக்குமான இந்த கால இடைவெளி ஊதினால் பறந்துவிடும் தூசிப்படலம். என்றைக்கானாலும் சரி, நீ வந்து முன்னின்றால் என் ஆணிவேர் அசையும். ஏற்றி வைக்க மட்டுமே வழியுள்ள காதலின் பீடத்தில் நீயே ராணி. ஒரு குட்டி கவிதை நண்பா இது. வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி எது தெரியுமா? உங்களால் முடியாது என அடுத்தவர்கள் சொன்னதை அவர்கள் முன்பே செய்து காட்டுவது. தனித்து இருப்பதாய் கவலை கொள்ளாதே. நட்சத்திரங்கள் நிறைந்து இருந்தாலும் நிலாவுக்கே மதிப்பு அதிகம். யாரையும் காயம் செய்யாது வாழ வேண்டும். பிரியமானவர்கள் மட்டும் இதில் விதிவிலக்கு நண்பா. ஸோ இன்னைக்கு ஃபாதர்ஸ் டேல ஸோ என் அன்பு சொந்தங்களுக்கு ஹாப்பி ஃபாதர்ஸ் டே. ஸோ அப்பா, பெண் குழந்தைகளை பாதுகாப்பதில் அப்பாக்களை விட சிறந்த பாதுகாவலர்கள் எவரும் இல்லை. புத்திசாலிகளுக்கு அவர்கள் எப்போது வேண்டுமென்றாலும் முட்டாளாகலாம் என்று தெரியும். ஆனால் முட்டாள்களுக்கு ஒருபோதுமா அவர்கள் முட்டாள் என்று தெரியாது. என்கிட்ட இருந்து என்னைய ஃபஸ்ட்டு காப்பாற்றணும், எதையாவது யோசிச்சு என்னைய நானே டிப்ரெஷன் ஆக்கிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேருடைய மைண்டில் ஓடிட்டுருக்கோம். ஸோ அதுதான் உண்மை. டிப்ரெஷனை விட்டுருங்க, யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ எவ்வளோ பேர் எவ்வளோ பேசியிருப்பாங்க, திருப்பி கொடுக்கணும்ல. அதுக்கு ஒரே ஆயுதம் படிக்கணும். படித்தாதான் நல்ல லைஃபு. பொறுமையாக இரு, உனக்கான நாள் வரும், அன்று எல்லாம் மாறும். அதுவரை பொறுமையாக இரு. அப்பா என்பது ஒரு அதிசயமான புத்தகம். ஸோ இன்னைக்கு ஹாப்பி ஃபாதர்ஸ் டேல ஸோ அதுக்காக அப்பப்போ இடையில அப்பாவுக்காக ஒரு குட்டி மெசேஜ் நண்பா. அப்பா என்பது ஒரு அதிசயமான புத்தகம். அது கிடைக்கும் வயதில் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. கனவு பெரிதாக இருக்க வேண்டும், உழைப்பு அதைவிட மிக பெரிதாக இருக்க வேண்டும். பழைய உறவிலிருந்து மீண்டு விட்டேன் என்கிறார்கள் ஒரு முகம். முகத்தில் படர்ந்த உணர்ச்சிகள் ஒரு சிரிப்பு, சிரிப்பு கடத்திய செய்திகள் ஒரு தொடுகை, தொடுகை தந்த ரசவாதங்கள் எல்லாவற்றையும் எளிதில் உதறி வெளிவந்தவர்கள் பாக்கியவான்கள். நினைத்து நினைத்து ஏங்கி சாவதையே வரமென கொள்ளும் முட்டாள்தனங்கள் ஏனோ சிலருக்கு மட்டும் விதிக்கப்பட்டு விடுகின்றன. ஸோ உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது, வெரி சிம்பிள். ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். அழகாக இருப்பவரை தேர்ந்தெடுக்காதீர்கள் நண்பா. உங்களுக்காக இந்த உலகத்தை, உங்க உலகத்தை அழகாக மாற்றும் நபரை தேர்ந்தெடுங்கள். நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றுங்கள். தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாக இருக்கலாம். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. ஒன்று சொல்லுகிறேன் நண்பா, எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி.
ஒரு மூன்று ஆயுதங்கள் உன்னை பாதுகாக்கும். அது என்ன தெரியுமா? மௌனம் உன்னிடம் பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கும் நண்பா. இன்னொன்று சொல்லுகிறேன், புன்னகை வந்த பிரச்சனைகளை எளிதாக தீர்த்து வைக்கும். தனிமை பிரச்சனைகள் எதற்காக வந்தது என்று யோசிக்க வைக்கும். ஸோ வாழ்க்கையில் மிக பிடித்த விஷயங்களை பிடிச்சு செய்யுங்க, ரொம்ப நேசித்து செய்யுங்க, அது கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். Okay, thank you, thank you for வாட்சிங்.